ரோஹித் சர்மாவை தொடர்ந்து சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக விராட் கோலி அறிவித்துள்ளார்.
அடுத்த மாதம் இங்கிலாந்தில் சுற்றுப்பயணம் செய்து அந்நாட்டு அணிக்கு எதிராக ஐந்து ஆட்டங்கள் கொண்ட டெஸ்ட் போட்டித் தொடரில் விளையாடுகிறது. இந்த போட்டித் தொடருக்கான இந்திய அணி விரைவில் அறிவிக்கப்பட இருக்கிறது. இதற்கு முன்பே ரோகித் சர்மா டெஸ்ட் போட்டியில் இருந்து ஓய்வு பெறுவதாக கடந்த ஏழாம் தேதி திடீரென அறிவித்தார். ரோகித் சர்மா ஓய்வு முடிவை அறிவித்த சில தினங்களில் இந்திய அணியின் நட்சத்திர பேட்ஸ்மேனான விராட் கோலியும் டெஸ்டில் இருந்து ஓய்வு பெற முடிவு செய்துள்ளார். சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஓய்வு அறிவிப்பை விராட் கோலி வெளியிட்டுள்ளார். அவரது பதிவில், இந்தியாவுக்காக டெஸ்ட் கிரிக்கெட்டில் விளையாட ஆரம்பித்து பதினான்கு ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில், உண்மையை சொன்னால் இந்த வடிவம் என்னை அழைத்து செல்லும் பயணம் என்று நான் ஒருபோதும் நினைத்து பார்த்ததில்லை என்று பதிவிட்டார். அது என்னை சோதித்தது, என்னை வடிவமைத்தது, மேலும் நான் வாழ்நாள் முழுவதும் நினைவில் வைத்திருக்கும் பாடங்களை கற்றுக் கொடுத்த நிலையில் வெள்ளை நிற ஜெர்சியில் விளையாடுவது தனிப்பட்ட முறையில் தனக்கு மிகவும் பிடித்தமானது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் விராட் கோலி இந்திய அணிக்காக நூற்று இருபத்தி மூன்று டெஸ்ட் போட்டிகளில் ஆடி ஒன்பதாயிரத்து இருநூற்று முப்பது ரன்கள் அடித்துள்ளார். கடந்த டி டுவெண்டி உலகக்கோப்பையை இந்திய அணி வென்ற பின்னர் டி டுவெண்டி கிரிக்கெட்டில் இருந்து விராட் கோலி ஓய்வு பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.